உங்க வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கணுமா? அப்போனா இந்த வழிபாடு சிறப்பு மிக்கதுங்க. இந்த நாள்ல அம்பாள், தேவி ஆகிய பெண் தெய்வங்களின் முழு பரிபூரண சக்தி உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த நாளை நிச்சயம் பயன்படுத்திக்கோங்க. எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆடிப்பூரம். ஆடி மாதத்தில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று தாங்க ஆடிப்பூரம். இது பார்வதி தேவியின் அருளை பெற கோவில்களில் சிறப்பு வழிபாடு, அழகான அலங்காரங்கள் மற்றும் வளையல் பிரசாதமெல்லாம் கொடுக்கப்படுதுங்க. இந்த நாள்ல விரதம் இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில
நிச்சயம் அதிசயங்கள் நடக்கும்.
விரதம் முடியாதவர்கள் அம்பாளை முழு மனதோடு நினைத்து உங்களுடைய பிரார்த்தனை சமர்ப்பிங்க. கண்டிப்பா அம்மாவோட அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். நம்ம தமிழ் மாதமான ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரம் அன்றுதான் கொண்டாடப்படுது இந்த உற்சவம். ஓகேங்களா? இது மகாலட்சுமி அவதாரமான ஆண்டாளின் அவதார தினமாகவும் கடைபிடித்துன்னு வராங்க. அதனால இது ஆண்டாள் பிறந்த நாளாகிய ஆண்டாள் ஜெயந்தியும் ஆடிப்பூர விழாவாக கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லைங்க, இது பார்வதி தேவியின் வளைகாப்பு விழாவாகவும் கொண்டாடப்படுது. ஆடிப்பூர நாளில் பார்வதி தேவி பூமிக்கு வந்து பக்தர்களை ஆசிர்வதிப்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். அந்நாளில் அம்மன் கோவில்களில் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடத்தப்படும். பூக்கள், விளக்குகள், காய்கறிகள், பழங்கள், வளையல்கள் மற்றும் அழகான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்படுவார் அம்பாள். அம்மனுக்கு பட்டு ஆடைகள் அணிவித்து நகைகள் போட்டு அலங்கரிப்பார்கள். இது செல்வத்தையும் தெய்வீக அருளையும் குறிக்குதுங்க. சிறப்பு அர்ச்சனை கூட அங்க நடக்கும். பெண்களுக்கு கண்ணாடி வளையல்கள் பிரசாதமாக கொடுப்பாங்க. அம்மன் பற்றிய ஸ்லோகங்கள் சொல்லி பக்தர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். ஆண்டாள் துளசி செடிக்கு கீழ் பெரியாழ்வாரால் கண்டெடுக்கப்பட்ட குழந்தைதான். அந்த குழந்தைக்கு கோதை என்று பெயர் வச்சாங்க. ஆண்டாள் பிறந்த நாளை ஆடிப்பூரமாக கொண்டாடப்படுவதும் உண்டு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், ஆண்டாள் விஷ்ணுவின் மீது வைத்திருந்த அன்பையும் இந்நாளில் நினைவூட்டுது. இந்த ஆடிப்பூரம் வைணவ தலங்களில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். திருமாலுடன் ஐக்கியமாகிய ஸ்ரீரங்கத்திலும் ஆடிப்பூரம் விழாக்கோலமாக நடத்தப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, திருவண்ணாமலை, கும்பகோணம் ஆகிய கோவில்களிலும் இத்திருவிழாவை கொண்டாடப்பட்டு தான் வருகிறார்கள். ஆடிப்பூரத்தில் எல்லா தேவிகளுக்கும் வளைகாப்பு விழா கொண்டாடப்படுது. இது ஒரு புனிதமான பாரம்பரியம் நாளுங்க. இதுதான் தெய்வீக தாயை கௌரவிக்கும் ஒரு சிறப்பு நாள். அம்மன் சன்னதியில் கண்ணாடி வளையல்களால் அலங்காரம் செய்வார்கள். இந்நாளில் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்தால் வீட்டில் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. அதே போல அம்மனுக்கு அணிவித்த அந்த பிரசாதத்தை பக்தர்களுக்கு கொடுத்தாலும் குழந்தை இல்லாதவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம், சுபிட்சமான வாழ்க்கை அமையும் என்பதும் நம்பிக்கைங்க. அம்மனுக்கு வளையல்கள் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் வாங்கி கொடுத்து வழிபட்டால் வாழ்வில் பல அதிசயங்கள் நடைபெறும் என்பதும் நம்பிக்கை.
இந்த வருடம் ஆடிப்பூரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 28ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. ஜூலை 27ஆம் தேதி மாலையே 6:55 மணிக்கு துவங்கி ஜூலை 28ஆம் தேதி இரவு 8 மணி வரை பூரம் நட்சத்திரம் இருக்குது. அன்றைய தினம் சதுர்த்தி கூட உள்ளது. அதனால விநாயகரையும் ஆண்டாளையும் இணைந்து நம்ம வழிபட்டால் இன்னும் மேலும் சிறப்பு. அன்றைய தினம் அம்பிகையும் அம்மனையும் வழிபடுவது மிக சிறப்பு. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி.